அந்த பொண்ணுக்கு ஒரு 16 அல்லது 17 வயசு இருக்கும். ஒரு துணிப்பைய தன் தோள்ல போட்டுட்டு அந்த காட்டுப்பாதையில தனியா நடந்து போயிட்டு இருக்கா. சூரியன் அடிவானத்துல மறைஞ்ச அந்த நேரம் வானம் செக்க செவேல்னு இருக்கு. ஆனா அந்த காடு இருளடைஞ்ச மாதிரி தெரிஞ்சது. ஏற்கனவே பல முறை வந்து போன பாதைதான். இருந்தாலும் இந்த நேரத்துல இப்படி தனியா வர்றது அவளுக்கு இதான் முதல் முறை. வேகமா நடந்து வந்த அவ கொஞ்சம் தயங்கி நின்னா. அந்த பாதை ரெண்டா பிரிஞ்சது. எந்த பக்கமா போயிருப்பாக யோசிச்சுட்டே நின்னா. ஒரு விதமான அமைதி. இன்னைக்கு ஏதோ விபரீதம் நடக்கப் போகுதோ அப்படின்னு அவ நெஞ்சில ஒரு படபடப்பு. திடீர்னு ஒரு சத்தம். சட்டுன்னு பின்னாடி திரும்புனா. 3 இளைஞர்கள் அவ பின்னாடி நிக்கிறாங்க. அது அவளுக்கு பழக்கப்பட்ட முகங்கள் தான். அந்த 3 ஆண்களும் அந்த காட்டை ஒட்டிய கிராமத்தை சேர்ந்தவங்க. 3 பேத்துல ஒருத்தன் முன்னாடி வந்து ஒரு சின்ன சிரிப்போடு சொன்னான், இந்தா புள்ள, நீ யாரையோ தேடிட்டு இருக்கீல, அவங்க இந்த வழியில தான் போனாங்க. அங்க ஒரு கல்யாண வீடு இருக்கு, சாப்பாடு போடுறாங்க, பயப்படாம எங்க கூட வா, நாங்க அங்க கூட்டிட்டு போறோம். அவ அவங்கள ஒரு நிமிஷம் நல்லா கவனிச்சா. ஏதோ ஒரு அறிய முடியாத குழப்பம், பயம். கொஞ்சம் தயங்கினா. ஏதோ ஒரு நம்பிக்கையில அவங்க கூட போனா. அடுத்த நாள் காலையில அந்த ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு வந்தாரு அந்த கிராமத்து முதியவர் குறும்பத்தேவர். ஒரு ஆட்டோட கழுத்து மணி அருந்து விழுந்ததை பார்த்து கீழே குனிஞ்சி எடுத்தாரு. அந்த நேரத்துல அந்த ஆடு ஒரு சிறிய குழிவான மணற்பகுதிக்கு ஓடுச்சு. குறும்பத்தேவர் அந்த ஆட்டை பின்தொடர்ந்து போகும்போது அந்த மணல் மேட்டை மிதிச்சாரு. அப்ப ஒரு மெல்லிய முனகல் சத்தம் கேட்டுச்சு. சத்தம் எங்கிருந்து வந்ததுன்னு சுத்தி பார்த்தாரு. அவரு நிக்கிற இடத்துக்கு கீழிருந்து தான் அந்த சத்தம் கேக்குதுன்னு உணர்ந்தவரு உடனே பரபரப்பாகி அந்த மணலை கைகள்ல விளக்குனாரு. மணலோட சேர்ந்து தலைமுடி வந்தது. தோண்ட தோண்ட கொஞ்ச நேரத்துல ஒரு பெண்ணோட உடல் புதைக்கப்பட்டிருந்தது தெரிந்தது. குத்துயிரும் குலையுயிருமா பாதி உசுரோட புதைக்கப்பட்டிருந்தா அந்த பொண்ணு. ஐயோ ஆத்தா, யாரு பெத்த புள்ளையோன்னு பதறிப்போய் மேல தூக்குனாரு குறும்பத்தேவரு. உணர்விழந்த நிலையில கிடந்த அந்த பொண்ணு மெதுவா வாய அசைச்சி, தாகமா இருக்கு, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்கன்னு கேட்க முதியவரு கையில வச்சிருந்த குடுவையிலிருந்து தண்ணிய கொஞ்சமா அவ வாயில ஊத்துனாரு. மெதுவா கண்களை திறந்து அந்த தண்ணிய குடிச்சா. அந்த மேல் நோக்கிய அவ பார்வை ஏதோ சொல்ல வந்தது. ஆனா அதோட அவ கண்கள் மயங்குச்சி. அவ உசுறு போனது.
ஆட்டுக்குளம் முத்தையா மக ராசாத்தி குளக்கரைக்கு தண்ணி எடுக்க தனியா வந்தா. அந்த புளிய மரத்துக்கு பக்கத்துல அந்த நேரம் ஒரு அழுகை சத்தம் கேட்டது. இந்த நேரத்துல யாரு அழுகுறான்னு பக்கத்துல நெருங்கி போய் பார்த்தா. அங்க எதையோ பார்த்து பயந்து உடல் நடுங்கி நின்னா. திடீர்னு அவ உடம்புல ஏதோ புகுந்த மாதிரி உடலை குலுக்கி நின்னா. அவ முகம் மாறுனது. ஒரு கள்ள சிரிப்பு சிரிச்சா. அடுத்த நொடி அந்த சிரிப்பு வெறியா மாறி கண்கள்ல கோவக்கனல் பறந்தது. இந்த வாரப்பதிவில் மதுரை மாவட்டம் மேலூரில் கோவில் கொண்டுள்ள அன்னை பருவ பெண்களுக்கு பாதுகாப்பு அரணாகவும் ஒழுக்க நெறியிலிருந்து விலகுவோர்க்கு சிம்ம சொப்பனமாகவும் விளங்கும் தெய்வம் 20ஆம் நூற்றாண்டில் நம்முள் வாழ்ந்து மறைந்த சிங்கம்மாள் என்ற பெண் தெய்வமான கதையை பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் Monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம். தஞ்சாவூர்ல இருந்து மதுரை சித்திரை திருவிழாக்கு வந்த அந்த நாடோடிகள் கூட்டம் கள்ளழகர் ஆத்துல இறங்குற கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்டு பாண்டி கோவிலுக்கு பாசிமணிகளை விற்க வந்தாங்க. கோவிலுக்கு பக்கத்துல கூடாரம் போட்டு ஆண் பெண் எல்லாருமே வியாபாரத்துக்கு போனாங்க. ஆனா அன்னைக்கு வியாபாரத்துக்கு பாண்டியாயி போகல. பாண்டியாயி வேகத்துக்கு யாரும் பாசிமணி கோக்க முடியாது. ஒரு பக்கம் பேசிட்டே இருப்பா, மறுபக்கம் கையில ஒரு இடுக்கிய வச்சுட்டு முடுக்கி முடுக்கி மணிகளை கோத்துட்டு உட்கார்ந்திருப்பா. ஆனா இன்னைக்கு அவளுக்கு எந்த வேலையும் ஓடல. உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை. காரணம், 6 ஆம்பளை பயலுக இருந்தும் ஒரு பொம்பளை புள்ள கூட இல்லையென்ற கவலைதான். நாடோடி சமூகத்துல பொம்பளை புள்ள பெத்தாதான் மதிப்பு. பாண்டியாயி தன்னோட கூடாரத்துல சோகமா உட்கார்ந்திருந்த போது பாண்டி முனீஸ்வரர் கோவில்ல தன்னோட வேண்டுதல் நிறைவேறினத்துக்காக நேர்த்தி கடன் செலுத்த வந்த அம்மா ஒருத்தங்க, ஐயா பாண்டி, என்னோட வேண்டுதலை நிறைவேற்றி எனக்கு புள்ளவரம் கொடுத்துட்ட சாமி, நீ இருக்கிறது நெசம் ஐயா அப்படின்னு உணர்வு பூர்வமா பேசுனா. அதை கேட்ட பாண்டியாயி உடனே எழுந்து பாண்டி ஐயாக்கு பொங்க வைக்க ஏற்பாடு பண்ணா. 7 பானையில அரிசி வெல்லம் போட்டு வச்சவ 7வதா வச்ச பானையில பொங்கல் பொங்கி வந்தது. மனம் குளிர்ந்த பாண்டியாயி அடுத்த வருடமே ஒரு அழகான பெண் பிள்ளைய பெற்றெடுத்தா. அதுக்கு சிங்கம்மான்னு பேரு வச்சு வளர்த்தா. நரிக்குறவரினம் என பொதுவா அழைக்கப்படுற அக்கிபிக்கி என்ற மக்கள் தமிழ்நாட்டுல நாடோடி சமூகத்தினரா எல்லா ஊர்லயும் நடக்கிற கோவில் திருவிழா அல்லது விசேஷ காலங்கள்ல பொதுமக்கள் அதிகமா கூடுற இடங்கள்ல ஊசிமணி பாசி எல்லாம் விற்பனை செய்வாங்க. குறவர்கள் என்றவங்க சங்க இலக்கியங்கள்ல குறிஞ்சி திணையைச் சேர்ந்த தமிழர்கள்னு குறிப்பிட்டிருக்கு. ஆனா இந்த நரிக்குறவர்கள் ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தை பூர்வீகமா கொண்ட நாடோடிகள். இவங்க பேசுற மொழி இந்தி, மராத்தி, தெலுங்கு மொழிகளோட கலவையான வாக்ரி பூலி மொழி. அவங்க விலங்குகளையும் பறவைகளையும் சாப்பிடுவாங்க. ஆண்கள் துப்பாக்கி வச்சும் பெண்கள் கவன்வில்ல வச்சும் வேட்டையாடுவாங்க. அவங்களோட குலதெய்வம் தாதாஜின்ற சிவபெருமான். காளி, ஈஸ்வரி, மாரியம்மன், துர்க்கைன்னு பெண் தெய்வங்களை வழிபடுவாங்க. தன்னோட தாயின் அரவணைப்போடும் அண்ணன்மார்களின் பாசத்தோடும் வளர்ந்து வந்தா சிங்கம்மா.
சிங்கம்மா கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க அண்ணனுங்க. காட்டுக்குள்ள போய் தேனெடுப்பாங்க. காடை கௌதாரின்னு வில்லுவாறு வச்சு வேட்டையாடுவாங்க. பக்கத்தூர் சந்தையில பொம்மைகளை வாங்கியாந்து கோயில் திருவிழா சந்தைன்னு கடை விரிச்சு விப்பானுங்க. சிங்கம்மாவின் தந்தை நாட்டு மருந்து தயாரிக்கிறதுல சிறந்தவர். சிறுமியான சிங்கம்மா அன்னைக்கு விளையாடிட்டு குடிலுக்கு திரும்பும்போது ஒரே கூச்சல் குழப்பம். என்னன்னு முண்டியடிச்சிட்டு வந்து பார்த்தா அந்த இனத்தை சேர்ந்த ஒரு பொண்ண கூட்டமா நின்னு எல்லாரும் வசை பாடிட்டு இருக்கிறாங்க. காரணம், அன்னைக்கு அந்த பொண்ணு பொழுது சாஞ்ச பிறகு ரொம்ப நேரம் கழிச்சு குடிலுக்கு திரும்பினா. நாடோடி மக்களுக்கு வீடுன்னு ஒண்ணும் இருக்காது. ஒதுக்குப்புறத்துல துணியால குடில் கட்டி குடியிருப்பாங்க. பொம்பளை புள்ளைங்க பகல்ல எங்க வேணும்னாலும் போய் ஊசிமணி பாசியெல்லாம் விற்கலாம். ஆனா சாயங்காலம் 6 மணிக்குள்ள வீட்டுக்கு திரும்பிடணும். இல்லைன்னா கூட்டத்துல சேர்த்துக்க மாட்டாங்க. அந்த கட்டுப்பாடு இன்னைக்கு நேத்தில்ல, ஆண்டாண்டு காலமா இருக்கு. அது மாதிரிதான் அன்னைக்கு அந்த பொண்ணை அவங்க கூட்டத்துல இருந்து விலக்கி வச்சிட்டாங்க. பாண்டியாயி மாதிரியே சிங்கம்மாவும் ஊசிமணி பாசி கட்டுறதுல பேரெடுத்தா. பார்க்கவும் தேவதை மாதிரி இருப்பா. மத்த சமூகம் மாதிரி கல்யாணம் கட்டுறதுக்கு மாப்பிள்ளைக்கு வரதட்சணை தர்ற கதையெல்லாம் நாடோடி சமூகத்துல இல்ல. பொண்ண பெத்தவங்களுக்கு தான் பணம் கொடுத்து பரிசம் போடணும். சிங்கம்மாவுக்கு 14 வயசாகும் போதே அவ அழகையும் திறமையையும் பார்த்து பல குடும்பங்கள் பரிச பணத்தோட வந்து நின்னாங்க. ஆனா பாண்டியாய்க்கு எதுவுமே திருப்தி படல. இன்னும் எம்புள்ளைக்கு கல்யாணம் கட்டுற திசை வரல, அப்புறமா பேசிக்கலாம்னு எல்லாத்தையும் தட்டி கழிச்சிட்டா. சிங்கம்மாவுக்கு வயசு 16 ஆச்சு. பொம்பளை புள்ள பிறந்ததிலிருந்து இன்னும் பாண்டி ஐயாக்கு செய்ய வேண்டிய நேர்த்தி கடனை செய்யல. இது பாண்டியாயி மனசுல பல வருஷமா ஒரு குறையாவே இருந்தது. சித்திரை மாசமும் நெருங்குனதால மறுநாள் காலையில மதுரைக்கு தங்களோட பயணத்தை கூட்டத்தோட தொடங்குனாங்க. மேலூர் பக்கத்துல இருக்க சூரக்குண்டு கிராமத்துல அன்னைக்கு ராத்திரி குடில் கட்டி தங்குனாங்க. அந்த கிராமத்துல சில நாட்கள் தங்கி சுற்றுவட்ட ஊர்களான ஆட்டுக்குளம், வெள்ளாளப்பட்டி, கொட்டக்குடி கிராமங்கள்ல கடை போட்டாங்க. நல்ல வியாபாரமானது. வெள்ளாளப்பட்டி கிராமத்து இளைஞர்களான நாச்சிமுத்து, பரமேஸ்வரன், மருதங்காலை 3 பேருக்கும் சிங்கம்மா மேல ஒரு கண்ணாவே இருந்தது. அதுல நாச்சிமுத்து சிங்கம்மா கிட்ட பாசிமணி வாங்குற சாக்குல ஏதாவது பேச்சு கொடுத்து அவளை தனிமையில சந்திக்கும் வாய்ப்பை எதிர்பார்த்துட்டே இருந்தான். சிங்கம்மாக்கு ரொம்ப வெள்ளேந்தியான மனசு. தன்கிட்ட பேசுறவங்க மனசுல என்ன வன்மம் வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சிக்கிற பக்குவம் அவளுக்கு இல்ல. இந்த காலத்திலையும் பல பெண்களுக்கு அந்த பக்குவம் இல்லைன்றதால தான் நிறைய பேர் வன்ம எண்ணம் உள்ளவங்க கிட்ட ஏமாந்து போறாங்க. நாச்சிமுத்து தினமும் அவகிட்ட வியாபாரம் பண்றதும் அவளை அவ அறியாம பின்தொடர்றதையும் அந்த சில நாட்கள்ல வழக்கமா வச்சிருந்தான். ஒரு நாள் ஆட்டுக்குளம் இருளாயியம்மன் கோவில் திருவிழா வந்தது. அன்னைக்குன்னு பார்த்து பாண்டியாய்க்கு உடம்புக்கு சுகமில்ல. பயலுவெல்லாம் தேனெடுக்க காட்டுக்குள்ள போயிட்டானுவ. திருவிழாவுல கடை போடணும், அப்பதான் ஏதாவது காசு பார்க்க முடியும். சிங்கம்மாவையும் மருமக 2 பேரையும் கூப்பிட்டு திருவிழாவுல கடை போட்டுட்டு 6 மணிக்குள்ள வீட்டுக்கு திரும்பிருங்கன்னு அனுப்பி வச்சா பாண்டியாயி. விடிய காத்தால கிளம்பி சிங்கம்மாவும் 2 அண்ணிமாரும் தலையில சாமான் மூட்டைய தூக்கி வச்சுட்டு நடந்தாங்க.
வழியில ஒரு காட்டை கடந்து போகணும். ஏதும் மிருகங்க தட்டுப்படும். பார்த்து பவுசா நடக்கணும். ஒரு வழியா அந்த கோயிலுக்கு போய் சாக்கை விரிச்சு பொருளையெல்லாம் அள்ளி அடுக்குனாங்க. சிண்டு சிறுசுக பொண்டு பொடுசுகள்லாம் கடையை கண்டதும் வந்து சுத்திருச்சுக. நல்ல வியாபாரம். மணி 3 ஆச்சு. 6 மணிக்குள்ளார குடிலுக்கு போகணுமே. கடையை அவசர அவசரமா அள்ளி கட்டுனாங்க. ஆளுக்கு ஒரு மூட்டையா தலையில சுமந்துக்கிட்டு விறுவிறுன்னு கோயிலை கடந்து நடந்தாங்க 3 பேரும். லேசா வானம் கருக்குது, மழை வர்றது மாதிரி இருக்கு. வேகமா நடக்கிறாங்க. அந்த நேரத்துல பின்னாடி மூணாவதா போன சிங்கம்மா கால்ல ஒரு முள்ளு தச்சது. முல்லை எடுத்துட்டு நடந்தா. முன்ன பின்ன போனதுல 3 பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிஞ்சிட்டாங்க. அண்ணியாரே அண்ணியாரேன்னு கத்துறா சிங்கம்மா. அந்த புள்ளைகளுக்கு காதுல விழுவல. சரி, நமக்குத்தான் வழி தெரியுமே, போயிரலாம்னு விறுவிறுன்னு நடந்தா. சிங்கம்மா தனியா நடந்து போறத அந்த பக்கமா போன நாச்சிமுத்து, பரமேஸ்வரன், மருதங்காலை 3 பேரும் பார்த்தானுவ. அதுல நாச்சிமுத்து அவ கிட்ட போய், சிங்கம்மா ஏன் தனியா போறேன்னு கேட்டான். அறிமுகமான பயலுவங்கிறதால அன்னிமாரு 2 பேரும் முன்னாடி போயிட்டாக சாமின்னு சொன்னா. ஓ, அவங்க 2 பேரும் இப்பத்தான் தெக்கக்காட்டு பக்கமா நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அங்க ஒரு கல்யாண வீடு இருக்கு. என் சொந்தக்கார பயலுவதான் விருந்தும் வச்சிருக்காக. அதுக்குத்தான் போறாங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் அங்கதான் போறோம். நீயும் எங்க கூட வாரியான்னு கேட்டான். சரி, அன்னிக்காரிங்க போயிருக்காங்களே, நாமளும் போவோம்னு நினைச்ச அந்த அப்பாவி பொண்ணு அவனுவ பின்னாடி விறுவிறுன்னு நடந்தா. அவங்க நடந்து போற பாதை மக்கள் சாதாரணமா பயன்படுத்துற பாதை மாதிரி தெரியல. சிங்கம்மாவுக்கு ஆழ் மனசுல கொஞ்சம் பயம் வந்தது. சாமி, இன்னும் எவ்வளோ தொலை இருக்கு, அண்ணி மாருங்க இந்த பக்கமா போன மாதிரி தெரியலையே, நான் வீட்டுக்கு போவணும் அப்படின்னு ரொம்ப பாவமா சொன்னா. அவனுங்க அவ பேசுனத காதுல வாங்காம முன்ன நடந்தானுவ. அவளுக்கு இன்னும் பயம் அதிகமானது. பின்னாடி திரும்பி ஓடிரலாமான்னு நினைச்சா. ஆனா பயம். வழியில ஆள் அரவமில்லாத ஒரு இடம், பக்கத்துல ஒரு பாழடைஞ்ச கட்டடம். அந்த இடம் வந்த உடனே 3 பயலுவலும் ஒருத்தனை ஒருத்தன் பார்த்துக்கிட்டானுவ. திடீர்னு சிங்கம்மாவை சுத்து போட்டு நின்னானுவ. அவ பதட்டமாகி என்ன சாமின்னு கேக்குறதுக்கு முன்ன நாச்சிமுத்து சிங்கம்மா கைய புடிச்சு அந்த கட்டடத்துக்குள்ள இழுத்தான். தப்பான நோக்கத்துல தான் நம்மளை கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு சிங்கம்மாவுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. சாமி, யாராவது என்ன காப்பாத்துங்கன்னு சத்தம் போட ஆரம்பிச்சா. அந்த அத்துவான காட்டுக்குள்ள அவ சத்தம் யாருக்கும் கேட்கல. முந்தானை சீலைய புடிச்சு இழுத்து ரவிக்கையையும் கிழிச்சிட்டானுவ. வேற வழியே இல்ல. உடம்புல இருக்க வலுவையெல்லாம் திரட்டி அவனுங்களை புடிச்சி தள்ளிவிட்டா சிங்கம்மா. கையில வச்சிருந்த துணிப்பைய ஒருத்தன் மேல வீசுனா. கை நிறைய மண்ணை அள்ளி இன்னொருத்தன் மூஞ்சில வீசுனா. 3 பேரும் நிலை குலைஞ்சு நிக்க அப்படியே காட்டுக்குள்ள இறங்கி ஓட ஆரம்பிச்சா. கல்லு முள்ளு கண்ணுக்கு தெரியல. பாதை படுகுழி எதையும் பார்க்கல.
கால் போன போக்குல ஓடுறா. பின்னாடியே துரத்தி வாரானுவ 3 பயல்களும். ஐயா, யாராவது காப்பாத்துங்கன்னு கத்திட்டே ஓடுனா. அவ கத்துற சத்தம் அந்த காட்டுல இருந்து கொஞ்சம் தொலைவுல தன்னோட குடிசைக்குள்ள தூங்கிட்டு இருந்த குறும்பத்தேவரு காதுல விழுந்தது. வெளியில வந்து பார்த்தாரு. ஆட்டுக்குளத்தை சேர்ந்த முத்தையா மாட்டை ஓட்டிட்டு போறது தெரிஞ்சது. யாரோ கத்துன மாதிரி இருந்ததே, ஏதோ கனவா இருக்கும்னு நினைச்சிட்டு மறுபடியும் குடிசைக்குள்ள போய் படுத்துக்கிட்டாரு. மறுநாள் காலையில குறும்பத்தேவர் அவரோட ஆடுங்களை மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போன போது அந்த மணல் பரப்புக்கு கீழிருந்து கேட்ட முனகல் சத்தத்துல அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது சிங்கம்மா உசுரோட புதைக்கப்பட்டிருந்தா. அவரு மடியிலேயே அவ உசுரும் போனது. ஐயோ, இது அந்த நாடோடி கூட்டத்தோட வந்த ஒரு பொண்ணாச்சே. வேகமா அந்த ஊர் எல்லையில இருந்த குடிலுக்கு ஓடினாரு. பாண்டியாயி மற்றும் சிங்கம்மாவோட அண்ணன்மார்கள் கிட்ட போய் தகவலை சொன்னாரு. அதை கேட்ட பாண்டியாயியும் அவளோட மருமவளுகளும் தலையில அடிச்சு கதறி அழுதாங்க. ஆனா அவளோட அண்ணனுங்க சொன்னானுங்க, என்னைக்கு பொழுது சாஞ்சும் அவ எங்க குடிசைக்கு திரும்பலையோ அப்பவே அவ செத்துட்டா. மேற்கொண்டு ஏதும் பேசாம குடிலை காலி செஞ்சுட்டு போயிட்டானுங்க. குறும்பத்தேவருக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த காட்டுக்குள்ள மறுபடியும் ஓடி வந்து சிங்கம்மாவை புதைச்சிருந்த அதே குழில அவளை போட்டு மூடி ஒரு நடுக்கல் வச்சாரு. நேத்து ராத்திரி தான் கேட்ட குரல் இவளோட அபயக்குரல் தான் அப்படின்னு உணர்ந்தாரு. அப்ப அந்த நேரம் காட்டுக்குள்ள முத்தையாவை பார்த்தோமே, அவன்தான் இதுக்கு காரணமா? சந்தேகப்பட்டு அன்னைக்கு சாயங்காலம் முத்தையா வீட்டுக்கு நடந்தாரு. சிங்கம்மா கொலை செய்யப்பட்ட செய்தி அந்த கிராமத்துல தீயா பரவியது. முத்தையா தன் மகளுக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு கொட்டக்குடி ஐயனார் கோவிலுக்கு சாமி ஓட்ட கூட்டிட்டு போகும்போது எதிர்ல வந்த குறும்பத்தேவரை பார்த்தாரு. நேத்து ராத்திரி அந்த பொண்ணு கத்துன சத்தம் கேட்டு நான் குடிசைக்கு வெளியில வந்து பார்த்தபோது நீ அங்க மாட்டை ஓட்டிட்டு போனதை பார்த்தேனே, அந்த பொண்ணை கொன்னது நீதானா அப்படின்னு கேட்க முத்தையா ராத்திரி நடந்ததை சொன்னாரு. ஒத்தையடி பாதையில ராத்திரி தான் மாடு ஓட்டிக்கிட்டு வந்தபோது சிங்கம்மா ஓடியாரதையும் வெள்ளாளப்பட்டி கிராமத்தை சேர்ந்த 3 பயலுவ அவளை துரத்திக்கிட்டு வர்றதையும் பார்த்தாரு. சிங்கம்மாவை நிக்கச் சொல்லிட்டு அந்த 3 பயலுகளையும் அடிச்சு துரத்துனாரு. பிறகு அவரோட அங்கியே அவ மேல போட்டு அவளை பத்தி விசாரிச்சு பாதுகாப்பா ஊர் எல்லை வர கொண்டு வந்து விட்டுட்டு போனாரு. இந்த விஷயத்த சொல்லி மறுபடியும் அந்த பயலுக தான் அவளை பின்தொடர்ந்து போய் இப்படி கொலை செஞ்சிருக்கணும்னு சொன்னாரு முத்தையா. அவங்க பேசிட்டு இருந்த அதே நேரம் அந்த கிராமத்தை சேர்ந்த ஒருத்தன் வேகமா ஓடி வந்து விஷச்சாராயத்தை குடிச்சி அந்த 3 பயலுகளும் ஊர் குளக்கரையில செத்து கிடக்கிறதா சொன்னான். அந்த நேரம் பக்கத்துல ஐயனார் கோவில்ல இருந்து பேயோட்ட போன முத்தையாவின் மகள் ஆக்ரோஷமா ஆடுற சத்தம் கேட்டு 2 பேரும் அங்க போனாங்க.
கோவில் பூசாரி விபூதி போட்டு, நீ யாரு, ஏன் இந்த புள்ள உடம்புல இறங்கியிருக்க அப்படின்னு கேட்டாரு. அவ சொன்னா, நான் தான் சிங்கம்மா, என்ன அநியாயமா கொன்னு போட்டாங்க, அவனுங்கள பழி வாங்காம நான் இங்க இருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா. அதான் அந்த 3 பயலுகளையும் பழி வாங்கிட்டியே, இன்னும் யார பழி வாங்க போற தாயின்னு முத்தையா கேட்டாரு. என்ன மானபங்கப்படுத்துன்னு அவனுங்க செத்துட்டாங்க, ஆனா என்ன உசுரோட புதைச்சவங்க தப்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி தான் எப்படி கொலை செய்யப்பட்டேன்னு சொல்ல ஆரம்பிச்சா சிங்கம்மா. மணி 8 ஆயிருச்சு. கூட போன அன்னிகாரிங்க 2 பேரும் குடிலுக்கு வந்து சிங்கம்மா தங்களை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டான்னு சொல்லிட்டாங்க. சாதி சனமெல்லாம் பதறி போச்சு. பாண்டியாயி ஒரு பக்கம் உட்கார்ந்து ஒப்பாரி வைக்கிறா. இப்படி குலமானத்தை வாங்கிட்டாளேன்னு அண்ணங்காரனுங்க 4 பேரும் கண்ணு செவக்க கோவத்துல உட்கார்ந்திருக்கானுவ. கூட்டத்துல மூத்த ஆளுகள் எல்லாம் அடுத்து என்ன செய்யலாம்னு யோசனையில இருக்காங்க. ஒரு வழியா உடுப்பெல்லாம் மண்ணோடையும் உடலெல்லாம் கீறல்களோடையும் முந்தானை சீலை இல்லாமலும் கிழிந்த ரவிக்கையோடையும் மேல யாரோ ஒரு ஆணின் அங்கியையும் போர்த்திட்டு தலைவிரி கோலமா தப்பிச்சோம் பிழைச்சோம்னு குடிலுக்கு வந்து சேர்ந்தா சிங்கம்மா. அண்ணங்காரனுவ கோவத்துல எழுந்து அடிக்கப் போனானுவ. பெரியாளுக எல்லாம் அவனுங்களை கட்டுப்படுத்தி உட்கார வச்சாங்க. சிங்கம்மாவை குடிலோட எல்லையிலேயே நிக்க வச்சுட்டாங்க. பாண்டியாயி மகளை பார்த்து பார்த்து கதறி அழுவுறா. கூட்டத்துல ஒரு பெரியாளு சிங்கம்மா கிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சாரு. அவ நடந்த கதையெல்லாம் சொன்னா. ஆனா அதையெல்லாம் அவர் நம்புற மாதிரி இல்ல. எல்லாரும் சேர்ந்து பாண்டியாயியையும் அண்ணங்காரங்களையும் கூப்பிட்டாங்க. கூடி நின்னு ரகசியமா பேசிட்டு எல்லாரும் அவுகவுக குடிலுக்கு போயிட்டாங்க. பாண்டியாயி கதறி அழுதுட்டே சிங்கம்மாவை கூட்டிட்டு போய் உட்கார வச்சு தலையில தண்ணி ஊத்துனா. அவளுக்கு புது துணி உடுத்தி அலங்காரம் பண்ணா. அந்த நேரம் சிங்கம்மாவுக்கு தன் அம்மா தான் குழந்தையா இருக்கும்போது குளிப்பாட்டுனது ஞாபகம் வந்தது. பாண்டியாயியும் அண்ணன்மாருங்க 6 பேரும் சிங்கம்மாவை கூட்டிக்கிட்டு கிளம்புனாங்க. வழியெல்லாம் அழுதுகிட்டே வந்தா சிங்கம்மா. மத்த எல்லாரும் அமைதியா வந்தாங்க. நடுராத்திரியாச்சு. புல்லும் புதரும் மண்டி கிடந்த ஒரு மந்தையில எல்லாரும் உட்கார்ந்தாங்க. சிங்கம்மாவுக்கு புடிச்ச பதார்த்தங்களை எல்லாம் திங்க கொடுத்தா பாண்டியாயி. சரி, அம்மாவும் அண்ணங்காரங்களும் சமாதானமாயிட்டாங்கன்னு நினைச்சு எல்லா பண்டங்களையும் விரும்பி தின்னா சிங்கம்மா. மகளை மடியில படுக்க வச்சுக்கிட்டா பாண்டியாயி. தலை நிறைய பூ வச்சு விட்டா. பாண்டியாயி கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டுது. அம்மா ஏன் அழுவுறன்னு கேட்டா. என்ன நடக்குதுன்னு சிங்கம்மாவுக்கு இன்னும் புரியல. தாய்மடி சூட்டுல அப்படியே மெல்ல கண்ணை சந்துட்டா. 6 அண்ணங்கள்ல 4 பேர் எழுந்திருச்சு போய் ஒரு குழி வெட்டுனாங்க. 2 பேரு மட்டும் அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் பக்கத்துல உட்கார்ந்திருந்தானுவ. கொஞ்ச நேரத்துல திடீர்னு தூங்கிட்டு இருந்த சிங்கம்மாவோட பின்மண்டையில ஏதோ மோதுச்சு. தலையில சுளீர்னு வலி. சிங்கம்மாவால முழிக்க முடியல. லேசா கண்ணை திறந்து பாக்குறா. மூத்த அண்ணன் கையில கொட்டா புளியோட நிக்கிறான். அம்மாக்காரி மடியெல்லாம் சொத சொதன்னு ரத்தம். ஏதோ சொல்ல வாயெடுத்தா சிங்கம்மா.
அதுக்குள்ள மெல்ல மெல்ல அடங்கி போயிட்டா. பாண்டியாயி கதறி அழுவுறா. அண்ணங்காரனுகளும் அழுவுறானுவ. பக்கத்துல வெட்டி வச்ச குழியில சிங்கம்மாவை உட்கார வச்சு அடக்கம் பண்ணிட்டு ராவோட ராவா குடிலுக்கு போயிட்டாங்க பாண்டியாயியும் அண்ணங்காரனுங்களும். ஆனா அடங்கிட்டான்னு நினைச்ச சிங்கம்மா அரை உசுரா இருந்தா. கண்ணு திறக்க முடியல, மூச்சு விட முடியல, காலை அசைக்க முடியல, உடம்ப ஏதோ அழுத்துது. பின்மண்டை வலி தாங்கல, தொண்டை வறண்டு தாகமா இருக்கு. அம்மான்னு கத்த முயற்சி பண்ணா, ஆனா வாயை திறக்க முடியல. அணத்துறா. அந்த நேரத்துல தலைக்கு மேல ஏதோ ஒரு அசைவு. முடிய புடிச்சு யாரோ இழுக்கிறாங்க. அந்த முதியவர் குறும்பத்தேவர் அன்னைக்கு காலையில புதைக்கப்பட்டிருந்த தன்னை மேல தூக்கும்போதுதான் ராத்திரி நடந்த நிகழ்வுகள் அவளுக்கு ஞாபகம் வந்தது. வறண்ட தொண்டையில தண்ணி பட்டுச்சு. கண்ணு சொருகுது. அவ இதயத் துடிப்பு நின்னது. முத்தையாவின் மகள் மீது இறங்கி இந்த உண்மைய சொன்ன சிங்கம்மா கிட்ட கோடாங்கி கேட்டாரு, இப்ப உனக்கு என்னம்மா வேணும்? இந்த புள்ளைய விட்டுட்டு போம்மா. சிங்கம்மா சொன்னா, கரிச்சோறு சமைச்சி நிறைய பலகாரங்கள் படைச்சி விருந்து போட்டு புத்தாடை வளையல் வாங்கி கொடுங்க. வர்ற திங்கள் கிழமை நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரியே அந்த பொண்ணு உடம்பை விட்டு போனா. கொஞ்ச நாளாச்சு. அந்த இடத்த கடக்கிற வயசு புள்ளைகையெல்லாம் திடீர் திடீர்னு தலைவிரி கோலமா அருள் வந்து ஆடத் தொடங்குச்சுங்க. நாடோடி சமூகத்தினர் போடுற மாதிரி உடைகளை கிழிச்சு போட்டுக்கிட்டு புரியாத மொழி பேசுச்சுங்க. காய்ச்சல் பேதின்னு பெரிய ஆளுக பல பேரு படுக்கையில விழுந்தாங்க. நடுமதியம் நடுச்சாமம் எல்லாம் திடீர் திடீர்னு அழுகை சத்தம் கேட்கத் தொடங்குச்சு. ஊர் பெரியாளுங்க என்ன ஏதுன்னு கோடாங்கி கிட்ட குறி கேட்டப்போ நடந்த கதையெல்லாம் அவர் வரி வரியா நினைவூட்டினாரு. சிங்கம்மாவை புதைச்ச இடத்தை குறும்பத்தேவர் அடையாளம் காட்ட அந்த இடத்துல ஒரு கோயிலை எழுப்பினாங்க. மேலூருக்கு பக்கத்துல மில்கேட்னு ஒரு இடம் இருக்கு. அங்கதான் இருக்கு Singammal கோயில். சிலை ரூபத்துல இருக்கா சிங்கம்மா. பல வருஷங்களானாலும் இப்பவும் அவ ஆவேசம் அடங்கல. அப்பப்போ இளவட்ட புள்ளைங்க மேல புகுந்துக்கிட்டு நீதி கேட்கிறா. அந்த புள்ளைங்களை நாடோடி சமூகத்தினர் போலவே உடை போட்டு கூட்டியாந்து இந்த கோயிலுக்குள்ள விடுறாங்க. சிங்கம்மாவாவே மாறி அந்த புள்ளைங்க ஆடுற ஆட்டத்தை பார்க்கும்போது உள்ளம் நடுங்குது. பாண்டியாயியும் அவ மகன் மருமவளுகளும் மதுரை மேலமடையை அடைஞ்சாங்க. பாண்டியாயி சொன்னா, உசுறு போச்சின்னு தானே நினைச்சோம், ஆனா பாதி உசுரோட பாவி மக என்ன பாடு பற்றுப்பாளோன்னு சொல்லி அழுதுட்டே பாண்டி கோவில் சாலையை கடக்கும்போது ஒரு கனரக வாகனம் பாண்டியாயி கூட்டத்தையே அடிச்சு தூக்குனது. ஒருத்தர் உசுரும் மிஞ்சல.
நயவஞ்சகத்தினாலும் வன்மத்தினாலும் எந்த பெண் பாதிக்கப்பட்டாலும் சிங்கம்மா காவல் தெய்வமாக வந்து காத்து நிற்கிறாள் என்பது மக்களின் நம்பிக்கை. அது உடல் பாதிப்பாக இருந்தாலும் சரி, மன பாதிப்பாக இருந்தாலும் சரி, சிங்கம்மா வந்து விடுவாள். வந்தால் அந்த பெண்ணின் பிரச்சனையை தீர்க்காமல் போக மாட்டாளாம். இதுவரை இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் அந்த சிங்கம்மாவின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல வரலாற்று கதைகளுக்கு மௌனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.